மீனவ சமூகத்திற்கு தேவையான வசதிகளை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் வடக்கில் மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் மீனவ சமூகத்திற்கு தேவையான வசதிகளை வழங்கவும் அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டத்தின் மூன்றாவது கட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதை கூறினார். கடந்த அரசாங்கங்கள் போரை எதிர்பார்த்து பணியாற்றிய போதிலும் இந்த நாட்டில் மீண்டும் எந்தவிதமான யுத்தமும் ஏற்படாத வகையில் நாட்டில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் பாடுபடுவதாகவும் கடந்த போரின் போது பாதுகாப்பு படையினரின் பயன்பாட்டிற்காக கையகப்படுத்தப்பட்ட வடக்கில் விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளும் மக்களுக்காக விடுவிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். நாட்டை சுற்றியுள்ள கடற்தீவுகள் மற்றும் காணிகளை மக்களுக்காக பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்றும் அதில் எந்தவிதமான அழுத்தத்திற்கும் இடமளிக்கப்படாது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று திங்கட்கிழமை காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த ஆண்டு அரசாங்கம் 298 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுனில் ரணசிங்க மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் மற்றும் வடமாகாண அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு படை பிரதானிகள் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.